முந்தா நாள் நினைக்கிறேன், முந்தா நாள் ஒரு திருவண்ணாமலை பக்கத்துல இருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அப்போ பண்ணினவர் யாருன்னு தன்னை அறிமுகப்படுத்தும் போது சொல்றாரு, நான் ஒரு பெரிய பூஜாரி. அப்போ பூஜாரி சில விஷயங்களை சொல்லிட்டு ஒரு சந்தேகம் உங்ககிட்ட கேட்கணும், நீங்க பதில் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னாரு. அப்போ சரி என்ன கேளுங்க. நான் சொன்னேன், நமக்கு அவ்வளவு பெரிய இதெல்லாம் ஒன்றும் தெரியாது, இருந்தாலும் நீங்க சொன்னீங்கன்னா ஒருவேளை எனக்கு தெரியாட்டா நான் வேதத்தை பார்த்து உங்களுக்கு நான் பதில் சொல்லுவேன், அவ்வளவுதான். நம்மளால கொண்டு எனக்கு நீங்க கேட்ட உடனே எல்லாத்தையுமே பதில் சொல்லக்கூடிய ஆளுனா இல்லை, அப்படின்னா கர்த்தர் தான் பேசணும் அப்படின்னு சொன்னேன். அப்போ அடுத்த வார்த்தை அவர் சொன்னாரு, அநேக பேர் இன்னைக்கு விசுவாசிகளுக்கு மேல ஊதுறீங்களே, ஊதுறீங்க, வேதாகமத்துல இது ஊதுறதுக்கு, யாருக்கு மேலேயாவது ஊதுறதுக்கு, ஊதி சுகப்படுத்துவதற்கு தேவன் வந்து உங்களுடைய தேவன் இந்த பைபிள் அனுமதி கொடுக்கிறதா? அப்ப என்னால உடனே தானே என்ன செய்ய முடியல, அந்த பதில் சொல்ல முடியல. அப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், நான் திரும்ப பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் வேதத்தை வந்து திரும்ப எடுத்து வச்சு தியானிக்க ஆரம்பிச்சேன். தியானிக்கும் போது கடினமான வார்த்தைகள், அநேக வார்த்தைகள் நம்மகிட்ட இப்போ வேதாகமத்தை வச்சு நம்மகிட்ட கேட்கப்படுகிறது வழக்கம். எல்லா விஷயத்துக்கும் நம்ம டக்குன்னு பதில் சொல்ல முடியாது. ஆனா கடினமான வார்த்தைகள் இயேசு கிட்ட கூட சிலவர் போய் கேட்டாங்க. கேட்ட உடனேயே ஒரு நியாய சாஸ்திரி வந்து இயேசு கிட்ட கேட்டான். அவரை சோதிக்கிற ஒரு நோக்கத்துல தான் கேட்டான், ஆண்டவரே நித்தியராஜ்யத்தை அடைய நான் என்ன செய்யணும்? அப்ப அடுத்த வார்த்தை அவர் சொன்னாரு, புஸ்தகத்துல என்னது எழுதியிருக்கோ அதை பாரு. என்னோட புஸ்தகத்துல எழுதியிருக்காரு, அதை மிதமிஞ்சி நீ என்ன செய்யணும் போகண்டாம். புஸ்தகத்துல நியாயப்பிரமாணத்துல என்ன சொல்லியிருக்கோ அதை நீ செய்து என்ன செய்திடலாம், பரலோகத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிறத டக்குன்னு சொன்னார். அதுபோல பவுல்கிட்ட கேட்கப்பட்ட போதும் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் சொல்றாரு, வேத வாக்கியத்தை வாசியுங்கள், அதுல வரும்படி அதை நீங்க பதில் சொல்லுங்க. அதுபோல கலாத்தியர் 4வது அதிகாரத்திலும் சொல்றாரு, வேதம் என்ன சொல்லுகிறதோ அதை செய்யுங்க. அப்ப பவுலும் சொல்றார். அப்ப இயேசுவும் சரி அப்போஸ்தலர்களும் சரி சொன்ன காரியம் என்னன்னா, வேதத்துக்கு மேலாக நீங்க மிதமிஞ்சி போகண்டாம். வேதம் என்ன சொல்லுகிறதோ, நமக்கு இன்னைக்கு தந்திருக்கிற இந்த 66 புஸ்தகங்களும் என்ன சொல்லுகிறதோ அதன்படியாக காரியங்களை செய்யலாம். வேதாகமத்துல இப்போ இயேசுவை தவிர ஒரு எலியா, எலிசா, பேதுரு, பவுல் இவங்க எல்லாம் மரித்தவர்களை உயிரோடு எழுப்புனாங்க. யாரெல்லாம்? 4 பேர் எழுப்புனாங்க. நான் பார்த்ததுல எலிசா ஒன்று, என்ன ஒன்று, எலியா, பேதுரு, பவுல், இவங்க 4 பேருமே மரித்தவர்களை உயிரோட எழுப்புறாங்க. ஆனா எழுப்புனவங்க ஒருத்தர் கூட ஆவியை ஊதி எழுப்புனதை நான் வேதாகமத்தில் எங்கேயுமே பார்க்கல. ஆனா வேதாகமத்தில் மரித்த பிறகு 10 இடங்கள்ல உயிர் தெழுந்ததாக போட்டிருக்கு. 10 இடங்கள்ல, 10 நபர்கள் இல்ல, 10 இடங்களில் உயிர் தெழுந்தார்கள் ஜனங்கள். 10 இடத்தில் அப்படின்னு சொன்னா முதல் முதல்ல எலியா தான் சாரிபாத் விதவையின் மகனை உயிர்ப்பிக்கிறார். ரெண்டாவது பாத்தீங்கன்னா எலிசா சூனேமியாளின் மகனை எழும்ப வச்சுக்கிறார். அதே போல எலிசாவுடைய எலும்பு பட்டு, கல்லறை தோட்டத்தில் கொண்டு வச்சுட்டு போன எலும்பு பட்டு உயிரோடங்கிற மூணாவது சம்பவம் ஆயிட்டு. அப்ப இயேசு வந்து யாயிரின் மகளை, அடுத்தது நயும் ஊர்ல உள்ள விதவையின் மகனை அது பெத்தானிய லாசரை இயேசு உயிர்ப்பிக்கிறார். அப்ப 3 பேரை இயேசுவே உயிர்ப்பிக்கிறார். இயேசு உயிர்த்து அவரும் எழும்புகிறார். இனி அவர் உயிர்த்து எழும்பும் போது அநேக பரிசுத்தவான்கள் உயிரோடு வந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பேதுரு வந்து தபித்தா என்கிற பெண்ணை உயிரோட எழுப்புகிறார். லாஸ்ட் பார்க்கும்போது பவுல் வந்து ஐத்தீகுங்கிறவனை, அப்படிதான் நான் தூங்கிக்கிட்டு இருக்கவரை, நம்ம சர்ச்சில் எல்லாம் யாரும் அப்படி தூங்குறது இல்லை. ஆனா ஐத்தீகு என்ன செய்தான்? தூங்கிட்டு இருந்தான் சர்ச்சில் வந்து. அவன் தூங்குறதுக்கு காரணம் உண்டு. ஒரு ராத்திரி பகல் சாயங்காலம் 6 மணிக்கு தொடங்கினது அடுத்த நாள் தான் 24 மணிக்கு பிரேயர். அதனால தூக்கம் என்ன செய்தான்? வரதாஞ்சியம் தூங்கினான். ஆனா அவனையும் என்ன செய்தாரு? அவர் எழுப்பி விட்டார். அப்ப 10 இடங்கள்லையும் பார்த்தேன், 10 இடங்கள்லையும் ஒரு இடத்துல கூட ஊதுனதாட்டு ஒருத்தரை ஒருத்தர் ஊதி எழுப்புனாங்க அப்படிங்கிறது அதுல போடப்படலை. இனி நோயாளிகளை பழைய ஏற்பாடுல 3 பேர் சுகப்படுத்தினாங்க. அப்ப பார்த்தா ஆபிரகாம் சுகப்படுத்தினார், மோசே சுகப்படுத்தினார், எலிசா சுகப்படுத்தினார் நோயாளிகளை. இப்போ புதிய ஏற்பாடுல பார்க்கும்போது இயேசு சுகப்படுத்துகிறார், இயேசுவுக்கு பிறகு பேதுரு சுகப்படுத்துகிறார், பவுல் சுகப்படுத்துகிறாரு, பிலிப்பு சுகப்படுத்துகிறார். அப்ப புதிய ஏற்பாடுலையும் 3 பேர் இயேசு இல்லாம மற்றவங்க 3 பேர் சுகப்படுத்துறாங்க. யாருமே யாரையுமே ஊதுனதாக வேதாகமத்தில் எழுதியிருக்கிறதை விட மிதமிஞ்சி நீங்கள் போகண்டான்னு தான் வேதம் சொல்லுகிறது. அப்ப ஊதுனது யார்? ஊதுனது யார் அப்படின்னு சொன்னா 2 பேர் ஊதுறாங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான் ஊதுறாங்க. நம்மளுடைய வேதாகமத்தை எடுத்து ஃபுல்லா பார்க்கும்போது 66 புஸ்தகங்கள்லையும் அதில் பார்த்தா முதல்ல ஆதியாகமம் 2:7 ஒருத்தர் ஊதுறார். ஜீவ சுவாசம்ங்கிறது ஒருத்தர்கிட்ட தான் இருக்கு. அது யாரு? தேவன். அவர் மட்டும்தான் முதல்ல என்ன செய்யறாரு? மனுஷனுக்கு ஊதுகிறார். வேற நாய்க்கோ அந்த பூனைக்கோ வேற எந்த குட்டிக்கோ என்ன செய்யல, அவர் ஊதல. ஒரிஜினலா மனிதனுக்கு மட்டும்தான் ஊதுறார். அதனால தான் அவனுடைய ஆவி வந்து தேவனுடைய ஆவியாக இருக்கிறது. அப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாவது ஒருத்தர் ஊதுகிறார். யோவான் 20:22 ஊதுகிறார்.
அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இப்ப ரெண்டாவது ஊதுற ஆள் யார் அப்படின்னா குமாரன் ஊதுகிறார். முதல்ல பிதா ஊதுனாரு, ரெண்டாவது குமாரன். ஊதப்பட்ட ரெண்டே சம்பவங்கள் தான் 2 பேர் ஊதுறாங்க. வேற யாருக்காவது வேதாகமத்துல ஊதுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்களா அப்படின்னு சொன்னா இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப இவங்க ஏன் ஊதுறாங்க அப்படின்னு சொன்னா யோவான் 1:4 அழகா தெளிவா போட்டிருக்கு. 1:4 வாசிங்க.
அவருக்குள் ஜீவன் இருந்தது.
ஆ
அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் வந்தது.
ஆ ஆ
அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. இருளானது அதை பற்றிக் கொள்ளவில்லை.
இப்ப நமக்கெல்லாம் ஜீவன் வந்து அவர் ஊதுனால வந்தது ஆவி. ஆனா அவருக்கு யாரும் என்ன செய்யல, ஊதி வரல. அப்ப அவருக்குள்ள ஜீவன் இருந்தது, அவருக்குடைய அது சொந்த ஜீவன். அப்ப அந்த ஜீவன் இருந்ததுனால தான் அவருக்கு அந்த பவர் என்னது இருக்கு, மற்றவங்க மேல ஊதுறதுக்குள்ள பவர் இருக்கு. என்ன ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, பிரசங்கி பாத்தீங்கன்னா பிரசங்கி 12:7 மரித்தவுடன் ஆவி எங்க போகும்? தேவனிடத்தில். தெளிவாக சொல்லப்படுகிறது. எங்கேயாவது போய் இருக்கும், அங்க போகும் இங்க போகும்னு இல்லை. அதாவது எல்லாருக்கும் ஆவியும் என்ன செய்ய போகும், அங்கதான் போகுது அப்படின்னு சொல்ல. அதனால தான் இயேசுவும் சொன்னாரு, தேவனை என்னுடைய ஆவியை உன் கைகளில். ஸ்தேவான் தெளிவாக சொன்னார். அப்படிதான் அப்போஸ்தலர் 7:59 சொன்னாரு, கர்த்தராகிய இயேசுவை என் ஆவியை எடுத்துக்கிறோம், அவ்வளவுதான், அது கையில ஒப்படைக்கிறேன், அப்ப எடுத்துக்கொள்ளுன்னு சொன்னாங்க. அப்போ இப்போ நமக்கு வந்து நம்ம யாரையுமே குற்றம் சொல்றதுக்காக அல்ல. என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு எனக்குள் இயேசு இருக்கிறார்னு சொல்றது வேற, நான் தான் இயேசுவா இருக்கிறேன்னு சொல்றது வேற. நான் வந்து தேவன் என்னுள் இருக்கிறார், அது நிச்சயமா எல்லாருமே நம்ம சொல்லக்கூடிய விஷயம். ஆனா நான் தேவனா இருக்கிறேங்கிறது என்ன செய்யக்கூடாது, வெளியே காட்டக்கூடாது. அதனால மட்டும்தான் நம்ம சொல்றது என்னன்னா, என்ன வந்தாலும் சரி இந்த மாதிரிப்பட்ட காரியங்களுக்கு நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். நிச்சயமாக நம்ம யாரையும் குற்றம் சொல்லி அவங்க அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்க அந்த காரியத்தினால இல்லை, இந்த வார்த்தை ஒருத்தர் கேட்டாரு, அப்ப அதனால இந்த காரியங்கள் செய்யலாமான்னு தேவன் நம்ம மூலமாக வெளிப்படுத்துறதுக்கு நம்ம காத்திருந்து எடுத்த வசனம் தான் இது. அப்ப இது வாசிக்கும் போது ரொம்ப இதா இருந்தது. அல்லேலூயா. அப்ப அதனால மிதமிஞ்சி என்ன செய்யாதுங்க, போகாதிருங்கள். வேதம் அதை தான் சொல்லுகிறது.